பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அப்பச்சி காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், ஏழை பங்காளன் காமராஜர் புகழ், ஏழை பங்காளன் காமராஜர் புகழ், அப்பச்சி காமராஜர் புகழ், பாரத ரத்னா காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், கர்ம வீரர் காமராஜர் புகழ், கல்வி கடவுள் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ்.
நாடார்களின் கருப்பு தினம் மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் இருபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் இன்று. நாடார் சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேண்டும் என்று காமராஜர் ஆயத்தனார் கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை துவங்கிய மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்களின் நினைவு தினத்தை அனுசரிக்க இங்கு திருநெல்வேலி வருகை தந்துள்ளேன். ஜங்ஷன் ரயில் நிலையம் முன்புள்ள பெருந்தலைவர் அப்பச்சி ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தற்போது மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் நினைவிடத்திற்கு செல்ல இருக்கிறேன். இந்த திருநெல்வேலி மண்ணிற்கு சுமார் ஆயிரம் நாட்களை கடந்து சிறையிலிருந்து வெளிவந்து திருநெல்வேலி மண்ணில் கால் வைக்கும் பொழுது இந்த பேருந்து நிலையத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனதிற்கு வேதனை அளிக்கிறது. அதுவும் பெரியார் பேருந்து நிலையம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். பெரியாருக்கும் இந்த திருநெல்வேலி மண்ணிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது. திருநெல்வேலியை சார்ந்துள்ள மக்கள் யாருமே இதற்கு ஒரு எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லையா அல்லது இந்த பெயர் மாற்றத்தை வலியுறுத்தவில்லையா என்று தோன்றுகிறது. ஏனென்று கூறினால், பெரியாருக்கெல்லாம் முன்பாகவே ஐயா வைகுண்டர் இந்த சமூகத்தில் ஒரு சமூக புரட்சியை உருவாக்கியவர். அவருடைய திருப்பெயரை இந்த ஜங்ஷன் பேருந்து நிலையத்திற்கு வைத்திருக்கலாம். அரசு ஏனோ கவனம் திசை திருப்பிவிட்டது. அது மட்டுமல்லாமல் சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய இந்த திராவிட அரசு, திமுக அரசு அவர்களின் வேட்பாளர்களாக நடக்க இருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஓரு வேட்பாளர்களை திமுக நிறுத்தியிருக்கிறார்கள். அதில் ஒரு வேட்பாளர் கூட எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்பதை நினைக்கும் போது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் உண்மையிலேயே உருக்குலைந்து போயிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தமிழகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய சமுதாயம் என்று கூறினால் அது நாடார் சமுதாயம். அப்பேற்பட்ட ஒரு நாடார் சமுதாயத்திற்கு ஒரு வேட்பாளரை கூட நிறுத்தாமல் இந்த திமுக அரசு செய்திருப்பது மிகுந்த மனவேதனையை தருகிறது. ஏற்கனவே ஆலங்குளம் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாடார்களின் பலம் என்ன, நாடார்கள் நினைத்தால் என்ன செய்வார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அதையெல்லாம் ஆளுகிற ஆட்சியாளர்கள் மறந்து விட்டார்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை மறந்திருந்தால் அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் தகுந்த பாடத்தை புகட்டும். இந்த தேர்தல் மட்டுமல்ல, வருகிற தேர்தலில் கூட எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில அமைப்புகளாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், அவர்களுமே இந்த தேர்தல் நேரங்கள் வரும்போது ஏதாவது பெரிய கட்சிகளுடன் ஒரு கூட்டணி அல்லது ஆதரவு என்று அவர்கள் சுய லாபத்திற்காக சென்று விடுகிறார்கள். அவர்களை நம்பி எங்கள் நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களும் சரி, பெரியோர்களும் சரி, சரி நமது நாடார் சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வந்துவிடாதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய கனவுமே பொய்யாகி கொண்டிருக்கிறது. அந்த கால சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். விரைவில் நாடார்களின் கோட்டை என்று கூடக்கூடிய அனைத்து நாடார் தொகுதிகளையும் மீண்டும் நாங்கள் மீட்டெடுப்போம். அதற்கான பணியில் எந்த தொய்வில்லாமல் இந்த ஹரிநாடார் செயல்படுவான் என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்படுகிறேன்.